அடுத்து நாகப்பாம்பு இல்லையா? இது பார்த்தோம்னா இந்திய நாகப்பாம்பு, இந்தியன் ஸ்பெக்டக்கல் கோப்ரா. இதுக்கு இன்னொரு பேர் இருக்கு, என்ன பேரு? நல்ல பாம்புன்னு இல்லையா? இந்த பாம்புனால் நிறைய மரணங்கள் ஏற்படுது இல்லையா? மக்கள் வந்து இந்த பாம்பு கடினால நிறைய இறக்குறாங்க. ஏன்னா பாம்புகளை பற்றி புரிதல் இல்லை, பாம்புகள் மீது நிறைய கதைகள் இருக்கு. அதனால பார்த்தோம்னா ஏன் அதுக்கு ஒரு நல்ல பேருன்னு நம்மளுடைய முன்னோர்கள் பேர் வச்சிருக்காங்கன்னு தெரியுமா?
எலிகளெல்லாம் சாப்பிட்டு விவசாயத்துக்கு.
எல்லா பாம்புகளுமே எலி சாப்பிட்டு விவசாயிகளுக்கு உதவும். வேற ஏ அதை பற்றி ஓகே. இப்போ பார்த்தோம்னா இதுலேயுமே நிற வேறுபாடு இருக்குது. பாம்புலையுமே இந்த பாம்புலையுமே நிற வேறுபாடு இருக்குது. நம்ம கோதுமை நாகம் மஞ்சள் நாகம்னு சொல்லி பிரிக்க வேண்டியதில்லை. இப்போ நம்ம முன்னாடி சொன்னோம் பார்த்தீங்களா நல்ல பாம்புன்னு. இப்போ கண்ணாடி விரியன் பாம்பு பற்றி நம்ம சொன்னோம் இல்லையா? சடனாக நம்ம தவறுதலாக பாம்பு பக்கத்தில் போயிட்டாலோ இல்லை நம்ம பக்கத்தில் அந்த பாம்பு வந்தாலோ என்ன என்ன பண்ணும்? சடனாக தாக்கக்கூடிய குணம் கொண்டது. ஆனால் இந்த நல்ல பாம்பு பொறுத்தளவுக்கு பார்த்தோம்னா நம்ம பக்கத்தில் தவறுதலாக வந்தாலும் நம்ம பக்கத்தில் போனாலும் என்ன பண்ணுங்க? எச்சரிக்கை பண்ணும். ஓகேவா? சில சமயம் நம்மளை எச்சரிக்கை பண்ணாமே கடிக்கும். ஆனால் பெரும்பாலும் என்னன்னா பாம்பு வந்தானே நம்ம எச்சரிக்கை பண்ணுறதுக்கு என்ன பண்ணும்? படம் எடுத்து நிற்கும் இல்லையா? அதுக்கப்புறம் சவுண்டு விடும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த பாம்பு ஒரு மூணு வகையாக கடிக்கும். ஓகேவா? எத்தனை வகையாக கடிக்கும்? மூணு வகையா. இது சில அது பார்த்தோம்னா அதனுடைய மனநிலை எப்படி இருக்கு நமக்கு தெரியாது இல்லையா? சில சமயம் ஒரு குடியிருப்பு பகுதிக்கோ இல்லை மக்கள் வசிப்பிடத்துக்கோ அந்த பாம்பு போயிருக்கும். பார்த்தோன்னே என்ன பண்ணியிருப்பாங்க? அதை அடிக்கிறதுக்கு முற்பட்டிருப்பாங்க இல்லையா? தப்பி தவறி அந்த பாம்பு வந்து என்ன பண்ணியிருக்கும்? அங்கேருந்து தப்பிச்சு இன்னொரு பக்கம் வந்திருக்கும். இல்லாட்டினா வேற நாயோ வேற ஏதாச்சும் ஒரு உயிரினத்திட்டிருந்து என்ன பண்ணும்? தப்பிச்சுட்டு வந்திருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் அதனுடைய மனநிலை எப்படி இருக்கும்? ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கும் இல்லையா? ஏன்னா வந்து தன் உயிரை காப்பாற்றி அது இன்னொரு இடத்துக்கு வந்திருக்குது. அந்த மாதிரி சமயத்தில் நம்ம தவறுதலாக அந்த பாம்பு பக்கத்தில் போயிட்டோம்னா என்ன பண்ணும்? பாம்பு நம்மளே கடிக்கும். கடிக்கும்போது என்ன ஆகும்? விஷத்தை நம்ம உடம்புக்குள்ள செலுத்தும். அதே மாதிரி அது எந்த தொந்தரவும் இல்லாமல் ஒரு ஃப்ரீ அதனுடைய ரொம்ப ஒரு இதாக மைண்டில் இருந்ததுன்னா சில சமயம் தவறி அந்த பாம்பு பக்கத்தில் போயிட்டோன்னா பாம்பு என்ன பண்ணும்? படம் எடுக்கும். சில சமயம் நம்மளே கடிக்கும். கடிச்சு பாம்புடைய பல் என்ன ஆகும்? நம்ம உடம்புக்குள்ளே போகும். ஆனால் என்ன பண்ணாது? அந்த விஷப்பையை ப்ரெஸ் பண்ணாது. ஏன்னா அந்த விஷப்பையை ப்ரெஸ் பண்ணாதான் அதில் இருக்கக்கூடிய வெனம் வந்து என்ன ஆகும்? நஞ்சு நம்ம உடம்புக்குள்ளே போகும் இல்லையா? அதே மாதிரி மூணாவது பார்த்தோம்னா பாம்பு நம்மளை கடிக்கவே கடிக்காது, படம் எடுத்து நிற்கும். சில சமயம் என்ன ஆகும்னா அதனுடைய தாடை வச்சு நம்மளை அடிக்கும். ஓகேவா? நம்ம ரெண்டாவது சொன்னோம் பார்த்தீங்களா, பாம்பு கடிச்சு விஷ அதனுடைய பல் நம்ம உடம்புக்குள்ளே போகும், ஆனால் அதனுடைய விஷப்பையை ப்ரெஸ் பண்ணாது. ஓகேவா? ஏன்னா அது விஷத்தை உள்ளே செலுத்தலாமா வேண்டாமான்னு அது யோசிக்கும். அதனால தான் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து பார்த்தோம்னா அதுக்கு வந்து நல்ல பாம்புன்னு பேர் வச்சிருக்காங்க. சில சமயம் நல்ல பாம்புக்கு விஷம் இருக்குன்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஓகேங்களா? சில சமயம் இந்த நல்ல பாம்பு கடிச்சிருக்கும், நம்ம ஹாஸ்பிட்டல் போயிருப்போம், டாக்டர் என்னை கடிச்சது நல்ல பாம்பு கடிச்சிருச்சுங்கன்னு. ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஐசியூவில் ஒரு நாள் எந்த பாம்பு கடிச்சாலுமே ஐசியூவில் வைப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா கடிச்சது நல்ல பாம்பு நமக்கு தெரியும். ஆனால் அந்த ஒரு நாள் நம்ம ஐசியூவில் வச்சுட்டு மறுநாள் நம்மளை அனுப்பிச்சி விட்ருவாங்க. அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தோம்னா ட்ரை பைட்டுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா எங்களுடைய ரெஸ்கியூருக்கு சில சமயம் இந்த நல்ல பாம்பு கடிச்சிருக்கும், கடிச்சு பார்த்தோம்னா மறுநாள் அவங்க ரிட்டர்ன் வந்திருப்பாங்க. என்ன காரணம் கேட்டால் ட்ரை பைட்டு, அந்த விஷத்தை வந்து உள்ளே செலுத்தாமல் இருக்கும், அதனால தான் நல்ல பாம்புன்னு பேர். அதே மாதிரி பார்த்தோம்னா சில சமயம் பார்த்தோம்னா இந்த அபூர்வ வெள்ளை நாகம் இந்த மாதிரி செய்தியிலாம் வரும் இல்லையா? அந்த மாதிரி வெள்ளை நாகம் என்ன அபூர்வ நாகமா?
நோ டிசீஸ் வந்துருக்கும்.
ஓகேவா? இப்போ பார்த்தோம்னா இப்போ வெள்ளை கலர் காகம் இருக்கு இல்லையா? நம்ம இப்போ வந்து முதல்ல வந்து அதான் வெள்ளைக்காகம் போகுதுன்னு ஒரு விளையாட்டுக்காக சொல்லுவாங்க இல்லையா? ஆனால் இப்போ நம்ம சமீபமாக பார்த்துட்டு இருக்கிறோம். அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த மனிதர்களை சில சமயம் இந்த உடம்பு ஃபுல்லாக வெள்ளையாக இருக்கும், அவங்களுடைய தலைமுடி வெள்ளையாக இருக்கும், அவங்களோட கண் எல்லாமே என்ன இருக்கும், டோட்டலாக வெள்ளையாக இருக்கும். அந்த சமயத்தில் ஒரு குழந்தை நம்மகிட்ட கேட்குது, அந்த மாதிரி அவங்க ஏன் இப்படி இருக்கிறாங்கன்னு. நம்ம உடனே என்ன சொல்லுவோம்? என்ன அவங்களுக்கு வந்து தோல் சம்மந்தப்பட்ட ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு தான் சொல்லுவோம். இல்லாட்டினா நம்ம மாறுதலா இல்லை அவங்க அபூர்வ மனிதர்னா நம்ம சொல்லுவோம், சொல்ல மாட்டோம். ஏன்னா இது வந்து அல்பினோன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? நிற வேறுபாடுனால குறையினால ஏற்படக்கூடிய ஒரு ப்ராப்ளம். அதே மாதிரி தான் பாம்புகளுக்குமே. ஓகேவா? நம்ம மனிதர்களை எப்படி அதிசய மனிதன் சொல்ல மாட்டோமோ அதே மாதிரி தான். ஆனால் சில பேர் என்ன பண்ணுறாங்க, இந்த வெள்ளை நாகங்கிறது அபூர்வ நாகம் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதே மாதிரி பொதுவாக பார்த்தோம்னா இந்த பாம்புகளுடைய உணவு பார்த்தோம்னா எலிகள், தவளை, ஓணான், பறவைகள் இதெல்லாம் வந்து அதிகமாக உணவாக உட்கொள்ளும். அதே மாதிரி பார்த்தோம்னா இது வந்து முட்டையிடக்கூடிய வகை சார்ந்தது. முன்னாடி நம்ம பார்த்தது குட்டியிடக்கூடிய வகை சார்ந்தது, இது முட்டையிடக்கூடிய வகை சார்ந்தது. அதே மாதிரி பார்த்தோம்னா இதனுடைய விஷத்தன்மையும் பார்த்தோம்னா மனிதர்களுடைய நரம்பு மண்டலங்களை பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய விஷத்தன்மை தான். சில சமயம் பார்த்தோம்னா இந்த நாகமாணிக்கம், ரத்தினம்கள் இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? இதெல்லாம் அபூர்வம், இது வச்சிருந்தா செல்வம் பெருகும், இது பல கோடி ரூபாய்க்கு போகும்னு சொல்லி வியாபாரம்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரி ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா?
சார் சார் தலையிலேருந்து அறுத்துட்டு இருக்கிற மாதிரி வீடியோலாம்
வீடியோல வந்திருக்கும். அந்த அபூர்வம், இந்த மாணிக்கக்கல், இந்த ரத்தினம் இதெல்லாம் உண்மையா?
No sir, fake fake.
Fake இல்லையா? ஆனால் இந்த மாதிரி பாம்புட்டு இருந்து உருவாகுதுன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுக்கு ஒரு காரணம் சொல்லுவாங்க,
அது விஷத்தை சேர்த்து வைக்கணும்னு சொல்லுவாங்க.
விஷத்தை சேர்த்தி வைக்கும், யாரையுமே கொத்தி இருக்க கூடாது இல்லையா அப்படின்னு ஒரு கதை சொல்லுவாங்க. இது எப்படி இந்த மாணிக்கக்கல் ரத்தினம்கள் உருவாகுதுன்னு கேட்டோம்னா அதனுடைய வாழ்நாளில் அந்த பாம்பு யாரையுமே கடிச்சிருக்க கூடாது, அதனுடைய விஷத்தை வந்து வெளியே செலுத்தி இருக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனால் இந்த பாம்பு விஷப்பாம்புகளுக்கு இருக்கக்கூடிய விஷத்தன்மை, விஷம் வந்து இந்த மாணிக்கக்கல் உருவாகிறதுக்காக இருக்கப்பட்டதா?
எதற்காக? அதனுடைய பாதுகாக்க, அதனுடைய உணவுக்காக இல்லையா? இப்போ நம்ம வந்து இப்போ நமக்கு பசிக்குது, நம்ம பசிச்சுன்னா வீட்டில் அம்மாட்ட போய் என்ன சொல்லுவோம்? அம்மா பசிக்குதுன்னு சொல்லுவோம். அம்மா என்ன பண்ணுவாங்க? நமக்கு அவங்க என்ன ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்களோ அந்த உணவை நமக்கு தருவாங்க. இல்லாட்டினா நம்ம வீட்டில் அண்ணன் கூடயோ தம்பி கூடயோ அக்கா கூடயோ தங்கச்சி கூடயோ வீட்டில் யாருக்காச்சும் உணவுக்காக நம்ம சண்டை போட்டு அந்த சண்டையில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் உணவுன்னு சொல்லுவாங்களா? இல்லை. ஆனால் நமக்கு உணவுன்னா ஹோட்டலில் போய் சாப்பிடலாம் பணம் கொடுத்தா, இல்லைன்னா வீட்டில் வந்து என்ன பண்ணுவாங்க, சமைச்சு தருவாங்க. ஆனால் பறவைகளுக்குனுடைய விலங்குகளுக்கு அதனுடைய உணவுக்கு எப்படி இருக்கும்?
அதுவா தெரியும்.
அது மற்ற விலங்குகள் கூட சண்டையிட்டு அந்த சண்டையில் யார் ஜெயிக்கிறாங்களோ அது இரையாக போயிடும் இல்லையா? யார் தோக்குறாங்களோ அது வந்து இரையாக போயிடும். அந்த மாதிரி சமயத்தில் பார்த்தோம்னா மற்ற விலங்குகள் என்ன பண்ணும், அது கூட சண்டையிடும். இப்போ பாம்புலாம் பொறுத்தளவுக்கு பார்த்தோம்னா ஒரு பறவை நம்ம முன்னாடி என்ன சொன்னோம், பறவை வந்து உணவை உட்கொள்ளும், ஓணான், எலி, தவளை, இந்த மாதிரி சமயத்தில் பார்த்தோம்னா ஒரு பறவை போய் உணவாக போகுது. பாம்பு பறவைகிட்ட போய் சொல்லுமா எனக்கு பசிக்குது உன்னை நான் சாப்பிட்றேன்னு சொல்லுமா? சொல்லாது. அந்த மாதிரி சமயத்தில் இது அதுக்கு சாப்பிடும் போது என்ன ஆகும், இந்த பாம்புட்டிருந்து அந்த பறவை தப்பிக்கிறதுக்காக என்ன பண்ணும், கூர்மையான நாகங்களால் அதை கீறும், அதனுடைய வாயை வச்சு பாம்புல கொத்தும் இல்லையா? அந்த மாதிரி சமயத்தில் சண்டையாகும். அந்த மாதிரி சமயத்தில் இந்த விஷப்பாம்பு இதனுடைய விஷத்தை உள்ளுக்குள்ளே செலுத்துச்சுன்னா அது என்ன ஆகும், மயக்க நிலை ஏற்படும் இல்லையா? அதுக்கப்புறம் வந்து அது இலகுவாக சாப்பிடும். அதுக்காகத்தான் என்னது அதனுடைய விஷம் இருக்குது. ஆனால் அதனுடைய வாழ்நாளை யாரையுமே கடிச்சிருக்க கூடாதுன்னு அது ஆரம்பத்திலேயே உயிர் வாழாது. இதுக்கு இன்னொன்று சொல்லுவாங்க, இது வந்து பார்த்தோம்னா இந்த பாம்பு வந்து ஒரு ஏஜ் ஆச்சுன்னா கண்ணு தெரியாமல் போயிடும், இந்த மாணிக்கக்கெல்லாம் அது விழு கக்கும், கக்குனா அந்த இடமெல்லாம் பிரகாசமாக இருக்கும், அதுக்கப்புறம் இறை சாப்பிடும், சாப்பிட்டோன்னே மீண்டும் அந்த மாணிக்கக்கல்லை விழுங்கிருன்னு சொல்லுவாங்க. இது அடிப்படையாக வந்து என்ன ஆகுது, முரணாகுது. இது எல்லாமே அடிப்படை வாதமே தப்பு. அதே மாதிரி பார்த்தோம்னா தம்பி சொன்ன மாதிரி என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த நரிக்குறவர்கள் என்ன பண்ணுவாங்க, இந்த பாம்பினுடைய தலையை அறுத்து அதில் இருக்கக்கூடிய கல் எடுத்து காமிப்பாங்க. யூடியூப் வீடியோலாம் பார்த்தோம்னா சொல்லுவாங்க, இது வந்து பாம்பினுடைய மாணிக்கக்கல், பாம்பினுடைய தலைக்கீறி நான் லைவாக எடுத்து தரேன்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்கள்ட்ட விற்கும்போது நம்மகிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா ஆசை வார்த்தை காட்டுவாங்க, என்ன வேணா இது பல கோடி ரூபாய்க்கு போகும்னு. ஆனால் அவங்க என்ன ரேட்டுக்கு நம்ம கொடுப்பாங்க, ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாய்க்கு தான் கொடுப்பாங்க. ஆனால் நம்மகிட்ட சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க, பல லட்சங்களுக்கு போகும்னு சொல்லுவாங்க. பல லட்சங்களுக்கு போச்சுன்னா நீ ஏன் ரோட்டில் உட்காந்து விற்கிற இல்லையா? ஏன்னா இப்போ சார் இதுக்கு முன்னாடி சொன்ன அப்படி இந்த சதுரங்க வேட்டை திரைப்படம் அதே மாதிரி தான் என்ன பண்ணுறாங்க, மக்களை வந்து ஏமாற்றுறாங்க.